Hello viewers, நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உலகக்கோப்பையில் இந்திய கிரிக்கெட் அணி தங்களுடைய முதல் போட்டியில் அயர்லாந்தை வந்து தோற்கடித்து மிக சிறப்பாக வந்து விளையாடிட்டு இருக்காங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் ரோஹித் சர்மா மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோர் வந்து துவக்க வீரர்களாக வந்து களமிறக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டதுங்க. எல்லாருமே இது போல எதிர்பார்ப்புகளோடு இருந்த நிலையில முதல் போட்டியிலேயே பார்த்தீங்கன்னா ஜெஷ்வாலை வந்து பெஞ்சில் அமர வைத்துட்டு ரோஹித் சர்மா நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விராட் கோலியை தான் ஓப்பனிங்கில் வந்து களமிறக்கியிருக்காருங்க. அது மட்டும் இல்ல, ஐந்து மற்றும் ஆறாவது இடங்களில் விளையாடக்கூடிய ரிஷப் பண்ட் மூணாவது இடத்துல வந்து களமிறக்கியிருக்காங்க. ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில விராட் கோலி போன்ற எந்த ஒரு வீரர்களையுமே இந்திய அணி சார்ந்திருக்க விரும்பல அப்படின்னு கேப்டன் ரோஹித் சர்மா வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம ஐபிஎல் தொடரில் சிறப்பாக விளையாடியதால ரிஷப் பண்ட்டுக்கு மூன்றாவது இடத்துல வாய்ப்பு கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் எல்லாம் கூறியிருக்காரு. இதிலிருந்தே நம்மளுடைய திறமைக்கு தகுந்த ஒரு வாய்ப்புகளானது கிடைக்கும் அப்படிங்கிறது நல்லா தெளிவாகவே வந்து தெரியுதுங்க. என்னதான் வந்து ஐந்து மற்றும் ஆறாவது இடங்களில் கிடைக்கக்கூடிய இடமானது மூன்றாவது இடத்துல கிடைச்சிருக்கிறதுனால ரிஷப் பண்டிற்கு கூட ரொம்பவே ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிலையில அணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான அணியாக இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதே நேரத்தில் அச்சோ எவ்வளவு மோசமாக இருக்கே அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியாது. ஸோ ரெண்டுத்துக்கும் மீடியமாக தான் இப்போ வந்து அணியானது செயல்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா உலகக்கோப்பையில பொறுத்த வரைக்கும் பார்த்துருக்கவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும், தற்போதைக்கு இருக்கக்கூடிய அணிக்கு வெற்றி வாகை சூட தகுதியானதே தவிர குறை கூறவில்லை அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் ரெண்டு விக்கெட்டுகளை விழுந்துட்டா யாரையுமே நம்பி களமிறக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக போயிடும் அப்படின்ற நிலையில வந்து தான் இப்போ இருந்துட்டு இருக்கோம். அணியினுடைய முதல் மற்றும் இரண்டாம் மூன்றாம் நிலையில களமிறங்கக்கூடிய வீரர்கள் பார்த்தீங்கன்னா பந்து வீச்சாளர்கள் போன்ற எல்லாருமே சிறப்பான பணிகளை வந்து செய்துட்டு இருக்காங்க. இருப்பினும் கூட எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் பற்றாக்குறையாக இருப்பது டிமிலாட் எனப்படக்கூடிய சுமார் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது வரை ஆட்டத்தினை எடுத்து செல்லக்கூடிய ஆட்டக்காரர்கள் தாங்க. இந்த இடத்துல தற்போது நிரம்பி இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட், ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் துபே அல்லது கேதர் ஜாதவ் அல்லது வேறு ஒரு பேட்ஸ்மேன் மட்டும்தான். முதல்ல களமிறங்கக்கூடிய ரோஹித் சர்மா, ராகுல் மற்றும் தவான், கோலி ஆகிய மூவருமே சரியான இடத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்னும், அடுத்து இருக்கக்கூடிய பந்து வீச்சாளர்கள் பட்டியலை பார்த்தோம் அப்படின்னா ஷமி, பும்ரா, புவனேஸ்வர் குமார், குல்தீப், ஷகல் மற்றும் கடஜோ, தீபக் ஷகர் இவர்களில் எந்த ஒரு கலவையினை எடுத்துக்கிட்டாலுமே கூட சிறப்பாக பந்து வீச்சினை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பண்ட், ஐயர் மற்றும் அகாதவ் இவர்களிடம் இருந்து தொடர்ச்சியான சிறப்பான ஆட்டம் வந்து வெளிப்பட்டால் மட்டும்தான் அணியினுடைய புகழ் வானுயர வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இறுதியாக மேற்கிந்திய தீவுகளோடு நடந்த போட்டியில எடுத்துக்கலாம். கோலி ஒரு புறம் ரன் சேர்த்து கொண்டிருக்கும் பொழுது துணைக்கு நின்று மாற்றிவிடக்கூட ஒருவர் இல்லாத நிலையில மூவரில் ஒருவர் கூட இரட்டை இலக்கத்தினை வந்து தெரிவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மிடில் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது அரிது அப்படிங்கிறத எல்லாருமே வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனாலுமே கூட முக்கிய ஆட்டங்களில் அனைத்து ரசிகர்களுடைய பார்வையும் அவங்க மீது தாங்க இருக்குது.
ஆனாலுமே முக்கிய ஆட்டங்கள்ல அனைத்து ரசிகர்களுடைய பார்வையும் இழுக்கக்கூடியவங்க இவங்க தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு அச்சமுமே கிடையாது. அவ்வளவு அழுத்தத்தோடு அவர்களால் அவங்களுடைய இயற்கை ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறதும் ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று பேருமே தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துறது அரை சதத்தினையாவது கொடுத்தாங்களா மட்டும்தான் இந்தியா இன்னொரு உலக கோப்பையை வந்து சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் யாருக்கெல்லாம் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு நிலையில தாங்க இந்தியாவினுடைய கிரிக்கெட் கேப்டன் வீரராக இருக்கக்கூடிய ரோஹித் என்ன கூறியிருக்காருன்னா, இந்தியா எப்போதுமே விராட் கோலியை மட்டுமே நம்பியிருக்க விரும்பலை, அதனால தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது உலகக்கோப்பையில் இந்திய கிரிக்கெட் அணி தங்களுடைய முதல் போட்டியில் அயர்லாந்தை வந்து தோற்கடித்து மிக சிறப்பாக விளையாடிட்டு இருக்குங்க. இந்த ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஐந்து மற்றும் ஆறாவது இடங்களில் விளையாடக்கூடிய ரிஷப் பண்ட் வந்து மூன்றாவது இடத்துக்கே வந்து களமிறக்கியிருக்காங்க. இதுவுமே வந்து ரொம்பவே ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த ஒரு நிலையை பற்றி ரோஹித் சர்மா ஒரு பதிலை வந்து அளிச்சிருக்காருங்க. அதாவது அவர் பேட்டியில் என்ன கூறியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வெற்றிக்காக ஒரு சிலர் தனிநபர் வீரர்களை வந்து சார்ந்திருக்க விரும்பலை அப்படின்னும், பதினோரு வீரர்களுமே வெற்றியில வந்து பங்கேற்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு கூறியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு முக்கியமான விஷயமும் கூட. ஏன்னா ஒருத்தரை மட்டுமே வெற்றிக்காக நம்புறது ரொம்பவே பெரிய ஒரு தவறு. பதினோரு வீரர்களும் சிறப்பாக விளையாடினாங்க மட்டும்தான் இந்த வெற்றியானது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் ரோஹித் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு செயல் பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடிய ஒரு செயலாக தாங்க இருக்கு. இதன் மூலமாக ஒவ்வொருவருடைய முக்கியத்துவமும் ஒவ்வொருவருமே இந்தியாவுக்காக விளையாடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தையும் வந்து ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு செயல் வந்து செய்திருக்கக்கூடிய ரோஹித் வந்து அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு சில வீரர்கள் வெற்றிக்கான சாவியாக வந்து கண் செயல்படுவாங்க அப்படின்னும், இதனால் அனைவருமே தங்களால் முடிந்த செயல்பாடுகளை வந்து வெளிப்படுத்துவாங்க அப்படின்னும், வங்கதேசத்துக்கு எதிரான பயிற்சி போட்டியில் விராட் கோலி விளையாடல அப்படிங்கிறத பற்றியும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் நாங்கள் ஒரு நல்ல ரன்களை அடித்து வெற்றி வந்து பெற்றோம். இருந்தாலுமே கூட நிறைய பயிற்சிகளை எடுத்து உலகம் முழுவதிலும் விளையாடி இருக்கக்கூடிய விராட் கோலியிடம் ஏகப்பட்ட அனுபவமானது காணப்படுதுங்க. அதையுமே யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. சொல்லப்போனால் அவர்களை யாராலையுமே வந்து தோற்கடிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நிறைய அனுபவம் வாய்ந்த விராட் கோலியை வந்து ஏன் முதல் சுற்றுல வந்து களமிறக்காம இருக்காங்க அப்படின்றது தாங்க இன்னும் தெரியல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து ஆறு மற்றும் ஐந்தாவது இடங்களில் விளையாடக்கூடிய நபராக இருந்த நிலையில இவர் வந்து இப்போ எந்த இடத்துல விளையாட வேண்டிய நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறத முடிவு செய்யறதுக்காக ஐபிஎல் தொடரில் அவருடைய ஒரு சில போட்டிகளை வந்து பார்த்துருக்காங்க. அதாவது இவருடைய போட்டிகளில் இவர் விளையாடி இருக்கக்கூடிய விளையாட்டு மற்றும் இவருக்கு இருக்கக்கூடிய இன்வால்மெண்ட்டை பொறுத்து தான் தற்போது இந்த ஒரு இடமானது அளிக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ முதல் பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகளை பார்த்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருக்கிறதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் ரிஷப் பண்டினுடைய இவருடைய விளையாட்டை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமாகவும் இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. மேலும் அவரை போன்ற திறமையான வீரர்களுக்கு சரியான இடத்தை கண்டறிஞ்சு கொடுக்கறது அது ரொம்பவே முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற இடங்களை கண்டுபிடிக்கிறதே கூட ரொம்பவே கஷ்டமான ஒரு செயலாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆரம்பத்தில் எங்களிடம் மூன்றாவது வலது கை பேட்ஸ்மேன்கள் இருப்பதால் அவரை அங்கே விளையாட வைப்பது நன்றாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. இருந்தாலுமே கூட இந்த தொடர் நகரும் பொழுது தான் ஸ்பின்னர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவாங்க அப்படின்னும், அதனால் ஸ்பின்னர்களை அட்டாக் செய்வதில் அவருடைய வேலை வந்து முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்ததுனால இவர் மற்றவர்களை விட மனதளவிலும் திறமை அளவிலும் உயர்ந்து நிற்கிறதுனால தான் இவரை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய திறமைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். ஸ்பின்னர்களை அட்டாக் செய்வதில் அவருடைய வேலை முக்கியமானதாக இருக்கும், திறமையும் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தினால மட்டுமே தான் எங்களுடைய வீரர்கள் இந்தியாவுக்காக விளையாடுகிறாங்க அப்படின்னு அவர் வந்து பேட்டியில வந்து கூறியிருக்காரு. சொல்லப்போனால் இவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிரெடிட்டாக தாங்க எடுத்துக்கணும். ரிஷப் பண்டுக்கு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கபாப் டெஸ்ட் போட்டியை வந்து நாங்கள் மனதளவில் வலுவாக இருந்ததால் மட்டும்தான் வந்து வெற்றி கொள்ள முடிந்ததாகவும் சொல்லியிருக்காரு. அதாவது அந்த தொடரில் எங்களுடைய வீரர்கள் பார்த்திங்கன்னா உடலில் பல இடங்களில் வந்து அடி வாங்கியிருந்தாங்க. இருந்தாலுமே கூட நாட்டுக்காக விளையாடக்கூடிய அந்த ஒரு விளையாட்டில் யாருமே வந்து பின்வாங்கலை அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து அவர் வந்து கூறியிருக்காருங்க. சொல்லப்போனால் இது போன்ற இடங்கள் எல்லாமே சூழ்நிலைகளும் எங்களை எல்லாமே சோதிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். இருந்தாலுமே கூட எங்களுடைய வீரர்களும் அவர்களுடைய கடினமான சூழ்நிலைகளை எல்லாமே வந்து புகுத்திக்க கொள்ள விரும்புவாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க உலக கோப்பையில் நாட்டுக்காக விளையாடுவதை விட வேற ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு அவர் வந்து கூறியிருக்காரு. ஸோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே கூட அதில் கஷ்டம் அப்படிங்கிறது நிறைந்ததாக இருக்கும். அது விளையாட்டாக மட்டும் இருக்காது. விளையாட்டுலையும் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கூறியிருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நம்மளால் வந்து கணிக்க முடியுது. இந்த நிலையில் இந்தியா இன்னொரு உலக கோப்பையை வந்து சாத்தியப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுடைய உழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. ஸோ யாரையும் வந்து நம்பி இருக்காமல் அனைத்து வீரர்களுடைய ஒத்துழைப்பையும் அனைத்து வீரர்களுடைய முயற்சியும் இருந்தால் மட்டும்தான் சாத்தியப்படும் அப்படின்னு இந்திய கிரிக்கெட் அணியினுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய ரோஹித் வந்து கூறியிருக்காருங்க. மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய வெற்றிக்காக ஒரு அணியில் பதினோரு பேர் செயல்படும் பொழுது ஒருவரை மட்டுமே நம்பி இருப்பது முட்டாள்தனமான ஒரு விஷயம் அப்படின்றதும் இதன் மூலமாகவே நல்ல தெள்ள தெளிவாக வெளியாகி இருக்கு. ஸோ ஒவ்வொருடைய முழு முயற்சியும் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய இந்தியா மற்றொரு உலகக்கோப்பையை அடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ இந்தியா வெற்றி வாகை சூடுமா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்றத. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நபர்களில் யாருக்கெல்லாம் கிரிக்கெட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், கிரிக்கெட்டில் இருக்கக்கூடிய பதினோரு அணி வீரர்களில் உங்களுக்கு பிடித்தவர் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா கூறியிருக்கக்கூடிய எந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சரி அப்படின்னு தோணுது அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.